Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கேரட்டை யூஸ் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் பாயசம் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த பாயசத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். இதை பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப டைமும் எடுக்காது, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணாலே போதும் இந்த அளவுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி வந்து கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திராட்சை வந்து அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அந்த வறுக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா திராட்சை வந்து நல்லா உப்பி வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சேம் கடாயில் இன்னொரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். இது ஒரு இல்லைனா வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கேரட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா துருவி வச்ச கேரட் வந்து ஒரு 1/4 கிலோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கிலோ நல்லா வந்து துருவிட்டு அதை வந்து நெய்யில் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கேரட்டை நெய்யில் வறுக்கும்போது நீங்கள் வந்து நல்லா வந்து அந்த நெய் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. கேரட்டு இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பச்சரிசி வந்து ஒரு 150 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசியை நீங்கள் வந்து 2 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேல அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு அதுக்கப்புறமேல இதில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 மணி நேரம் ஊற வச்சாதான் அது வந்து நல்லாயிருக்கும் நமக்கு வேகிறது. இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். அந்த 10 நிமிஷத்தை நம்ம 3 3 நிமிஷமாக பிரித்து எடுத்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதை வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணோம். தண்ணிக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 3 கப்பு ஆட் பண்ண போகிறோம். ஒரு நல்ல ஒரு சின்ன தேங்காயிலேருந்து எடுத்து தேங்காய் பால் வந்து 4 கப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு கப்பு வந்து லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா திக்காக ரெடி பண்ணியிருப்பீங்களா, அதை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த லாஸ்ட் 3 கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா நமக்கு வந்து அந்த லாஸ்ட்டாக ஆட் பண்ணும்போது அந்த பாயாசத்தோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம இந்த அரிசியை வந்து வேக வைக்கிறதுக்கு இந்த 3 கப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. அரிசியை இந்த கடாயில் போட்டு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகும்னு நினைக்க வேணாம், சீக்கிரமாகவே வந்துடும். 10 நிமிஷம் வந்து நம்ம 3 3 நிமிஷமாக பிரித்து மூடி போட்டு நல்லா வேக வச்சாலே போதும், நல்லா நல்லா வெந்துடும் நமக்கு.
இப்போ வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு பாதி அளவு வந்து அரிசி வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி கொதி வந்து அந்த பாதி அளவு வந்து வெந்திருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அரிசி எடுத்து நல்லா வந்து நசுக்கி செக் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கான்ட்டு. அப்படி வேகலைன்னா திரும்பவும் வந்து நீங்கள் மூடி போட்டு வச்சு வேக வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டாவது வாட்டி நம்ம வந்து மூடி போட்டு வச்சு திறக்கும்போது பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு 80% நல்லா வந்து வெந்திருக்கும். அதை வந்து எடுத்து செக் பண்ணி பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கான்ட்டு. ரொம்ப அரிசியாக இருந்தால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது, நல்லா வேக வைக்கணும். அதனால் வந்து 2 வாட்டி செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிட்டு பார்த்துட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சாலே போதும். ஒரு நிமிஷம் வேக வச்சாலே உங்களுக்கு வந்து நல்லா வந்து வெந்துடும் அரிசி. அடுத்து ஒரு நிமிஷத்தில் மூடி போட்டு வச்சுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து வெந்திருக்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இனிப்புக்கு ஸ்வீட் ஆட் பண்ணோம். அதுக்கு பதில் நம்ம வந்து நார்மல் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம வந்து வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணுறதா இருந்தால் 350 கிராம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து நல்லா நசுக்கிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முழுசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும் கரையிறதுக்கு. கொஞ்சம் நல்லா நசுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வெல்லம் வந்து நல்லா அந்த சூட்டில் உருகி வர அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தேங்காய் பால் திக்காக வச்சுருப்போம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நம்ம எடுத்துருப்போம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு க்ரீமியாக இருக்கும் நமக்கு பாயாசம் சாப்பிடும்போது. இது நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கட்டியாக வேணும்னா இந்த அளவு இருந்தாலே போதும் தேங்காய் பால். அப்படி உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும்னா இன்னும் ஒரு கிளாஸ் வந்து நீங்கள் தேங்காய் பால் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாயசம் ரொம்ப தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.